பாஜகவின் குரலாக அப்படியே ஒலித்திருக்கிறார் நடிகரும் தவெக தலைவருமான திரு விஜய் அவர்கள். என்னைக்கு இந்த ஆண்டும் இந்த டென்த் பிளஸ் டூ மதிப்பெண்கள் வெளியாகி இருக்கிறது. இப்ப கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலுக்கு வரணும் அப்படின்னு முடிச்சு முடிஞ்ச முடிவு பண்ண உடனே அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தவுடன் இந்த வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நல்லா படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு அஹ் வருஷ கடைசியில என்ன செய்யறாரு, ஏதேனும் ஒரு பரிசை கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, சின்ன பிள்ளைங்க இப்ப அவங்களுக்கு வந்து தாங்கள் திரையில் பார்த்த ஒரு நடிகரை வந்து நேரில் பார்க்கணும் போது அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும், சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துல அந்த மாணவ மாணவிகள் வருகின்ற பொழுது இவங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க ஓட்டெல்லாம் அல்லது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மா ஓட்டையெல்லாம் அதன் மூலம் அறுவடை செய்யலாம் அப்படின்னு ஒரு சமூக நல பார்வையோடு ஐயா வந்து களமிறங்கி இருக்கிறார் கடந்த சில ஆண்டுகளாக. இருக்கட்டும், இன்னைக்கு அதுல வந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பாஜகவின் குரலை அப்படியே பிரதிபலிக்கிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? நீட் இல்லைன்னா என்னங்க ஆச்சு, நீட்டை நினைச்சு வருத்தப்படாதீங்க, இது இல்லைன்னா இன்னொன்னு, நீட்டு மட்டும்தான் படிப்பா. அதாவது நீட்டு படிப்பே இல்லை முதல்ல, அவருக்கு அதே புரியல. நீட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அது ஒரு என்ன சொல்றது தகுதி, எலிஜிபிலிட்டி அண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு. அது படிப்பு எம்பிபிஎஸ் தான் படிப்பு. அந்த பிள்ளைங்க நீட்டு படிக்கணும்னு ஆசைப்படல, நீட்டுங்கிறது ஒரு தனி படிப்பா, அதுவே தெரியல. ரைட், இருக்கட்டும், அதுக்குள்ள நம்ம பேசுவோம் விவரமா. இப்ப என்ன சொல்றாரு அவர், சொல்ல வர்ற விஷயம் அதான். என்ன சொல்ல வர்றாரு, எம்பிபிஎஸ் மட்டும்தான் படிப்பா, டாக்டருக்கு மட்டும்தான் படிக்கணுமாங்க, வேற படிப்பு இல்லையா என்று கேட்கிற கேள்வி யாருடைய கேள்வி? பாஜக ஆர் எஸ் எஸ் கேள்வி. இந்த கேள்வியை ஏன் விஜய் இன்றைக்கு பிரதிபலிக்கிறார்னு தெரியுமா? இன்னைக்கு ஏன் ஒலிக்கிறார்னு தெரியுமா? அதை தான் நாம இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். விஜயினுடைய குரலும் பாஜகவினுடைய குரலும் வேறு வேறு அல்ல என்பதை விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு நானும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், விஜய் அவர்கள் பெரியார, அம்பேத்கரை, பெருந்தலைவர் காமராஜரை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறார் அப்படின்னு தொடக்கத்தில் அவர் வந்து இவர்கள் தான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள் என்று சொன்ன பொழுது வாழ்த்தினேன், வரவேற்றேன், இப்பொழுதும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், மகிழ்ச்சி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அப்படி சொல்லிவிட்டு அவருடைய செயல்பாடுகள் எதை நோக்கியதாக நகர்கிறது என்று சொன்னால் அது பாஜகவிற்கு ஆதரவாக மெல்ல நகரத் தொடங்குகிறது. அதை கூட புரிந்து கொள்ள முடியாவிட்டால் இருபது ஆண்டுகள் ஊடக அனுபவம் இருந்து எந்த பயனும் இல்லை. நான் எனக்கு எந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பும் இல்லை விஜய் மீது. நமக்கு என்ன அவர் மீது தனிப்பட்ட வன்மமா கோபமா ஒண்ணும் கிடையாது. இது முழுக்க ஒரு ஐடியாலஜிக்கல் வார், ஒரு சித்தாந்த போர். இந்த சித்தாந்த போரில் விஜய் செய்யக்கூடிய அரசியல் என்பது பாஜகவிற்கு சாதகமாகத்தான் முடிய போகிறது என்பதை தரவுகளோட நான் இப்ப சொல்றேன். என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இவர் வந்து இத்தனோ வருஷமா நடிப்புல இருக்கிறார். கேட்டா அங்க அவருக்கு மோர் பந்தல திறந்தார், நீர் பந்தல திறந்தாரு ஏதாவது சொல்லுவீங்க. ஆனா இப்ப நடிகர் சூர்யா இருக்கிறார். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக அவர் தேர்தல் அரசியலுக்கெல்லாம் வரல, அவர் அதை தெரியல, இந்த நிமிஷம் வரைக்கும் வரல அப்படி வச்சுப்போம். ஆனால் அகரம் ஃபவுண்டேஷன் ஆண்டு முழுவதும் இந்த வேலையை செய்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அகரம் ஃபவுண்டேஷன் ஆண்டு முழுவதும் டெய்லி அந்த மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி, வாரத்துக்கு ஒருக்க பயிற்சி, மாசத்துக்கு ஒருக்க பயிற்சி, இப்படி தினசரி பயிற்சிகள் இருக்கிறது, வார பயிற்சிகள் இருக்கிறது, மாத பயிற்சிகள் இருக்கிறது. வேற வேற ஆட்களை வெளியிலிருந்து கூட்டு வந்து பயிற்சி கொடுத்து அந்த பிள்ளைங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? இவங்க தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசத்தை புரிஞ்சுக்க. விஜய் பண்றதுக்கும் சூர்யா பண்றதுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். சூர்யா செய்வது இவங்க தேடி போறாங்க. அந்த வீட்டுல கஷ்டப்பட்ட வீடா, அந்த பேரண்ட் வந்து பொருளாதார வலிமை இல்லாதவர்களாக இருக்கிறார்களா, அந்த குழந்தை உள்ளபடியே ஏழ்மையில் இருக்கிறதா, அதே சமயத்துல அந்த குழந்தை படிக்கணுங்கிற ஆர்வத்தோட இருக்குதா, போதும் தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய எடுத்து அவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை கொடுத்து அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு அந்த பிள்ளைங்களை சென்னை அழைத்து வந்து சென்னையில உயர்கல்வி சேர்த்து விட்டு வேலைக்கெல்லாம் அனுப்பி இப்படி பல குடும்பங்கள் இன்றைக்கு நல்லா இருக்குது. இதை ஆண்டு முச்சூடும் பல ஆண்டுகளாக செய்து வருகிறார் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக. ஆனா விஜய் அவர்கள் கடைசியா கடந்த சில ஆண்டுகளாக எதுக்கு வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, படிச்சு அதுக்கு படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டு வந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு ஒரு பரிசு கொடுக்கறது நல்ல விஷயம் தான், பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஆனா இந்த பிள்ளைங்க நல்லா படிச்சது இல்ல, இதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணமானவங்க யாரு? இந்த பிள்ளைங்க ஏன் பீகார்ல இந்த மாதிரியான ஒரு கல்வி இல்ல, ஏன் உத்தரப்பிரதேசத்துல இப்படி ஒரு கல்வி இல்ல, ஏன் மத்திய பிரதேசத்துல இப்படி ஒரு கல்வி இல்ல, இங்க இந்த கல்வி எப்படி வந்தது அந்த பிள்ளைங்களுக்கு? யாரேனும் ஒரு மந்திரவாதியை அழைத்து வந்து, அல்லது நீங்க சினிமாவில் செய்வது போல கிராபிக்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்டதா இது? இல்லை. இது எப்படி நடந்துச்சு? பெருந்தலைவர் காமராஜர் புள்ளி வைத்து தொடங்கி வைத்தார் இல்லையா? அவர் ராஜாஜி பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டு போயிட்டாரு. வருமானம் இல்லை, வருமானம் இல்லைங்கிறதா காரணம், நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுங்கிறது காரணம். பெருந்தலைவர் காமராஜர் வந்தார், கல்வி கண்ணை நமக்கு திறந்தார். காமராஜர் என்ன பண்ணாரு? எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரா அப்படின்னு பள்ளிக்கூடத்தெல்லாம் திறந்தார். கிராமம் கிராமமாக பள்ளிக்கூடங்கள் பெருந்தலைவர் காமராஜரால் திறக்கப்பட்டன. மதிய உணவு கொடுத்தார். அதன் பிறகு பேரறிஞர் அண்ணா, அவர் இரண்டே ஆண்டுகள் தான் மறைந்து போய்விட்டார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவர் என்ன செய்யறாரு? பள்ளிக்கூடத்துக்கு மூணு கிலோமீட்டருக்கு ஒருக்க கட்டாயம் ஒரு பள்ளிக்கூடம், ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி, உயர்நிலை பள்ளி, ஒண்ணு ஒண்ணு இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு இப்ப இப்படி இருக்கணுங்கிற ஒரு விகிதாச்சாரத்தை கொண்டு வந்து சின்ன கிராமங்களில் கூட இன்றைக்கு மேல்நிலை பள்ளிகள் பதினொன்றாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைகள் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு போனா படிக்க முடியாதுங்க, ஏங்க எங்க வீட்டு பிள்ளைலாம் பக்கத்து ஊருக்கு அனுப்ப முடியாதுங்க என்று சொல்லக்கூடிய கிராம பெற்றோர்கள், உன் ஊர்லயே மேல்நிலை பள்ளி பிள்ளைய பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு என்று கிராமம் கிராமமாக உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளை திறந்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்புறம் படிக்கிறதுக்கு சரி, அதையும் தாண்டி கொஞ்சம் பக்கத்து ஊருக்கு போய் படிக்கணும். ஏன் பஸ்ஸுக்கெல்லாம் காசு இல்லைங்க, இலவச பஸ் பாஸ், போய் படி.
ஆஹ் அதெல்லாம் காசு இல்லைங்க. ஒண்ணு ஒண்ணு உனக்கு என்னெல்லாம் ஏன் வேணும் இந்தா. அப்ப இதெல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தாங்க, ரைட்டா? இவ்வளவுத்தையும் உருவாக்கி கொடுத்ததால் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு? நீங்க உயர்நிலை கல்வி முடிச்சிட்டீங்களா, என்ன மேல்நிலை பள்ளி முடிச்சிட்டீங்களா, பதினொன்னு பன்னிரெண்டு முடிச்சிட்டீங்களா, அடுத்தது கல்லூரி படிப்புக்கு வாங்க சார். பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சதே பெரிய விஷயம் சார், அதெல்லாம் முடியாது சார் என்று கிராமத்தில் பெற்றோர்கள் சொல்லுகின்ற பொழுது, உங்கள் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உரிமை தொகையை நான் தருகிறேன். நான்னா அரசுதான். அப்புறம் உடனே இங்க கொஞ்சம் பேர் கேட்காங்க, அவங்க அப்பா வீட்டு காசு. யாருமே அவங்க அப்பா வீட்டுக்கு எடுத்து காசு எடுத்து கொடுக்க மாட்டாங்கப்பா, எல்லோருமே அரசு மக்கள். ஆனா அதை கரெக்டா கொடுக்குறாங்கல்ல. அப்புறம் எம்ஜிஆர் மட்டும் என்ன, அவர் எங்க ஸ்ரீலங்கால இருந்து கிளம்பி வரும்போது அவங்க பரம்பரை சொத்தை வித்து வந்த காசை தூக்கி கொண்டு வந்து கொடுத்தாரா? கண்டியில் பிறந்தான்னு படிக்கிறோம் இல்லையா? ஜெயலலிதா அம்மா வந்து அங்க இதுல இருந்து கிளம்பி வரும்போது அவங்க வீட்டு காசை எடுத்து கொண்டு வந்தா. எல்லாருமே மக்கள் வரி பணத்திலிருந்து மக்களுக்காக திட்டங்கள் தீட்டுப்பவர்கள் தான். அதில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன செய்றாரு? நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், உயர்வுக்கு படி இவ்வளவுத்தையும் கொடுத்து இந்த பிள்ளைங்களை இப்ப படிக்க வச்சு, இப்ப இந்த பிள்ளைங்க என்ன செய்யுது? ஓகே நல்லா படிமா, படிச்சு வந்த உடனே இவங்க கூப்பிட்டு ஒரு பென்சில் பாக்ஸை அல்லது ஒரு பரிசை கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு, ஆ பார்த்தீர்களா? இப்ப போட்டோ எடுத்துக்கிட்டு பிரச்சனை இல்லை, இந்த பிள்ளைங்களுக்கு பரிசு கொடுக்கறது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பரிசை கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க? இந்த பிள்ளைங்க படித்து இன்றைக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, யார் திட்டங்கள் தீட்டினார்களோ அவங்கள அதே மேடையில திட்டுறது. எனக்கு அதான் புரியல, எப்படி இந்த பள்ளிக்கூடங்களை திறந்தது யார், இத்தனை திட்டங்களை போட்டது யார்? அங்க அந்த பிள்ளைங்க கிட்ட வர்ற சீக்கிரம் எலெக்ஷன் வரும், எலெக்ஷன்ல இவங்களெல்லாம் என்ன செஞ்சிருங்க, நீங்க புறக்கணித்து விடுங்கள். இவங்களெல்லாம் இந்த பிள்ளைங்க படித்து இன்றைக்கு பரிசு வாங்குவதற்கு காரணமாக பள்ளிக்கூடங்களை திறந்தவர்கள். அதன் பிறகு அவர்களுக்கு தோழி விடுதியை திறந்து, ஏமா சென்னைக்கு வேலைக்கு வரீங்களா, வாங்கம்மா பிள்ளைங்களா வந்து படிங்கடா, பிள்ளைங்களா வந்து வேலை பாருங்கடா, உங்க சுய காலில் நில்லுங்கடா என்று ஒரு தகப்பனாக திட்டங்களை தீட்டி ஒருத்தர் கூப்பிடுவாரு, வந்து வேலை பாருங்க. அப்புறம் எப்பா கஷ்டப்படாதீங்கடா, இனி ஃபியூச்சர் வந்து கம்ப்யூட்டர் தான்டா, கணினி தான் எல்லாமே, டைட்டில் பார்க்க கொண்டு வர்றேன், நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் கம்ப்யூட்டர் வேலை பார்க்கட்டும். இன்னைக்கு ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா என்று இந்த பிள்ளைங்க எல்லாம் அங்க வேலை பார்க்குது. இதுக்கெல்லாம் ஒருத்தர் திட்டம் போடுவாரு. கடைசியா ஒருத்தர் வருவாரு, வந்து இந்த பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டு வெரி குட், நீங்க எல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்டீங்களா, நீங்க எல்லாம் பிளஸ் டென்த் பிளஸ் டூ நல்ல மதிப்பெண்கள் எடுத்துக்கிட்டீங்களா, வாங்க நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கலாம். போட்டோ எடுத்துக்கிட்டு அவருக்கு ஓட்டு போடாதீங்க. யாருக்கு? இந்த பிள்ளைங்க படிச்சுங்க யாரு வர காரணமாக இருந்தார்களோ அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. நல்லா இருக்கு அவங்க நியாயம். ம் இல்ல இப்போ இது முதல்ல தவறு, ஃபர்ஸ்ட் ரைட். அடுத்தது இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, நீட்டை பத்தி பேசுறாரு. இன்னும் ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். நீட் நீட் மட்டும் தான் படிப்பான்னு கேட்கிறாரு. மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள், நீட் என்பதே முதல்ல படிப்பல்ல, அதை விட்டுருங்க, அது ஒரு நுழைவுத் தேர்வு. இப்ப அந்த பிள்ளைங்க படிக்க போறது டாக்டருக்கு, எம்பிபிஎஸ்க்கு. இப்போ அந்த பிள்ளைங்க மருத்துவராக வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது விஜயா, நானா, திமுகவா, பாஜகவா, காங்கிரஸா, கம்யூனிஸ்டா, யாரு? அந்த பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க டாக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணுது. தேவை என்ன? மதிப்பெண். அதானே மதிப்பெண் எடுத்திருக்கா அந்த பிள்ளை, உள்ள விடு. மதிப்பெண் எடுத்த பிறகும் உள்ள விட மறுக்கிறான் ஒருத்தன். யாரான்னு போய் பார்த்தா வந்து நிக்குது ஆரியத்தினுடைய சதி. நீங்கெல்லாம் டாக்டருக்கு படிச்சா அப்புறம் என்ன ஆவறது அப்படின்னு சொல்லி நீட்டு என்ற பெயரில் நவீன தீட்டு ஒன்றை கொண்டு வந்து நம்ம தலையில வைக்கிறாங்க. அதுல என்ன சொல்றான், பத்து பதிமூணு மார்க் எடுத்தாலும் பாஸ், அவன் காசு இருந்தா டாக்டர் ஆகலாம். அறுபது மார்க் எடுத்திருந்தா கூட காசு இல்லைன்னா டாக்டர் ஆக முடியாது. ஒரு கேவலமான ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறான் ஒன்றிய அரசு. இதை எதிர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது பாஜக மட்டும்தான் ஒரு குரலை சொல்லிச்சு, டாக்டருக்கு மட்டும்தான் படிப்பா. அப்புறம் இன்னொரு குரல் வந்துச்சு, சீமான், டாக்டர் மட்டும்தான் படிப்பா, எல்லோரும் டாக்டருக்கு படித்து என்ன செய்ய போகிறீர்கள்? இப்போ அதே வரிசையில விஜய் வர்றாரு. நீட்டு மட்டும், நீட்டுக்காகவே நீங்க கவலைப்படாதீங்க, இது இல்லைன்னா இன்னொன்னு, நீட்டா படிப்பு யாரு? விஜய். இப்ப பாருங்க, பாஜக குரல், சீமான் குரல், விஜய் குரல் எல்லாம் ஒண்ணு போல இருக்கா? அப்புறம் இவங்க இவங்க தான் பாஜக எதிர்க்கிறாங்களாம். இது கபட நாடகமா இல்லையா? நீட் நீங்க, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? பதின் பருவத்தை சேர்ந்த பிள்ளைகள், மாணவ மாணவிகள், தம்பி தங்கைகள், உங்களை திரையில் பார்த்து சிலாகித்த ஒரு கூட்டம் உங்களுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள். இப்ப நீங்க அதை பயன்படுத்தி என்ன செய்யணும்? அந்த பிள்ளைங்க கிட்ட நீட்டினால் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு கேடு, நீட்டு தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு விரோதமானது, அது பிள்ளைகளின் கல்வி கனவை எப்படி நாசமாக்குகிறது என்பதை நீங்கள் எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டும். விருப்பு வெறுப்பின்றி தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய நீட்டு விலக்கு மசோதாவிற்கு ஒப்புதல் தருவதற்கு ஒன்றிய அரசு ஏன் மறுக்கிறது என்பதை அந்த பிள்ளைகளிடம் பேச வேண்டும். மாறாக நீங்க என்ன சொல்றீங்க, அது இல்லைன்னா விட்டுருங்க, வேற படிச்சுக்கிடலாம் என்று சொல்லுகின்ற பொழுதே நீங்கள் பாஜகவின் குரலாக ஒலிக்க தொடங்கி விட்டீர்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு பேசியிருக்காரு விஜய், நீட்டை பத்தி கவலை, நீட் இல்லைன்னா விட்டுருங்க, வேற ஏதாவது படிங்கிறார். எவ்வளவு இப்ப நான் எப்படி கேட்கறேன், நாளைக்கே இப்ப விஜய் இப்ப அரசியல் கட்சிக்கு வர்றாரு, திடீர்னு புதுசா ஒரு சட்டம் போட்டாங்க அப்படி வச்சுப்போம், புதுசு புதுசா சட்டம் போடுறாங்க, சும்மா ஒரு கற்பனை தானே, இவ்வளவு நாள் இல்லாத சட்டம். விஜய் அரசியல் கட்சி தொடங்கணுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னா, விஜய் வந்து இன்னும் ஒரு நூறு படங்கள் நடித்த பிறகுதான் அரசியல் கட்சி தொடங்கணும், இப்போதைக்கு தொடங்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சட்டம் போடுறாரு. அப்படி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக கட்டாயமாக அவர் எப்பவும் வேட்டி சட்டையிலே தான் இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஏதோ கூறு இல்லாம சட்டங்கள் போடுறாங்கன்னு வைங்க. இப்போ நீட்டுக்கு அப்படிதான் கூறு இல்லாம தான் சட்டம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. விஜய் வந்து என்ன செய்யக்கூடாது. இப்ப விஜய்க்கு திடீர்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவர் யார், தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார், இந்தியாவினுடைய கடைசி கவர்னர் ஜெனரல் யார், எது பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய கடைசி கவர்னர் ஜெனரல் யார், இந்த மாதிரிலாம் ஒரு ஐம்பது கேள்வியை கொடுத்து விஜய் மட்டும் விஜய்க்கு மட்டும் அப்படி ஒரு தேர்வை வச்சு, மத்த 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 அரசியல்வாதிகள்லாம் கிடையாது, விஜய்க்கு மட்டும் ம் அப்படி வச்சு தா எழுது, இதெல்லாம் பாஸ் ஆனா தான் நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்னா விஜய் என்ன செய்வாரு? ஏங்க என்னங்க இது அநியாயமா இருக்குது, எனக்கு என்ன இது, இதெல்லாம் ஒரு கேள்வி. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இதெல்லாம் இதெல்லாமா தேவை கேட்பீங்களா இல்லையா? அப்போ வந்து உங்ககிட்ட நாங்க வந்து சொல்றோம், விடுங்க, என்ன கட்டாயம் அரசியல் கட்சி இருக்கிற அரசியல் கட்சி பத்தாதா? அரசியல் தான் ஆரம்பிக்கணும், அரசியல் கட்சி தான் ஆரம்பிக்கணுமா, வேற ஏதாவது ஆரம்பிக்கலாமா? நீங்க ஒரு அரிசி கடை ஆரம்பிக்க கூடாதா? விஜயை பார்த்து நம்ம கேட்கிறோம், விஜய் ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு? அரசியல் கட்சி தான் ஆரம்பிக்கணுமா? ஒரு அரிசி கடை ஆரம்பிக்கலாம், ம் வேற ஏதாவது ஆரம்பிக்கலாம், ஒரு ஏதாவது ஆரம்பிக்கலாமே, ஏன் அரிசி கடை ஆரம்பிக்க கூடாது? இப்படி கேட்டா அப் கோவம் வருது இல்ல? இப்படித்தானே இருக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளைங்க மருத்துவராகவாம் ஆக வேண்டுமா இல்லையா என்பதை முடிவெடுக்க போவது அந்த பிள்ளைங்க. அந்த பிள்ளைகளுடைய கனவில் மண்ணை அள்ளி போடுகிறது பாஜக அரசு. அதை கேட்பதற்கு திராணி இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா அமைதியா போயிடுங்க. ஒன்று. இன்னொன்று, யூபிஎஸ்சி தேர்வில் பெரியாருக்கு சாதிய இதை கொடுத்துட்டாங்க, பெரியாரை வந்து சாதிய வட்டத்தில் அடைக்க நினைக்கிறாங்க, அதை நான் கண்டிக்கிறேங்கிறாரு. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, அது அந்த இடத்த நான் வந்து வரவேற்கிறேன், அதுக்கு பாராட்டுக்கள். ஆனா இந்த கோபம் ஏன் சீமான் பெரியாரை கண்ணிய குறைவாக பேசிய போது வரவில்லை? ஏன் வரல? சீமான் எவ்வளவு கடுமையாக கண்ணிய குறைவாக பெரியாருக்கு எதிராக ஆதாரமே இன்றி அவதூறுகளை அள்ளி இறைத்தார். அப்ப ஏன் இந்த கோபம் வரவில்லை? அப்ப நாடகம் போடுறீங்க. அப்ப அன்னைக்கு கேட்டோமே, ஏன் சீமானுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசலன்னு? எல்லாரும் பெரியாரிய இயக்கங்கள் எல்லாம் கொந்தளித்து சாலைக்கு வந்து போராட்டங்கள் நடத்தினோமே. நீங்க அப்பவும் பனையூர்ல ஜாலியா தான் இருந்தீங்க, கோபம் வரல இல்ல உங்களுக்கு? கோபம் வந்திருக்க வேண்டும். அப்ப பெரியார் மீதான உங்களுடைய பற்றிலும் எங்களுக்கு என்ன இருக்கு, சந்தேகம் இருக்கிறது. நீட்டு தொடர்பாக பூனைக்குட்டி வெளியில் வந்து விட்டது அப்படிங்கிற கதையாத்தான் உங்களுடைய வாதம் இருக்கிறது. தமிழ்நாடு கல்வியில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் நல்ல கல்வி கற்று நல்ல மதிப்பெண்கள் பெற்ற பிள்ளைகளை உங்களால் பாராட்ட முடிகிறது. அதற்கு காரணமானவர்களை மறுபுறம் தூற்றுவது, அவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள் என்று சொல்வது உங்களுக்கே முரணாக தெரியவில்லையா என்ற கேள்விகளோடு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு திரு விஜய் அவர்களுடைய அரசியல் போக்கின் மீது நமக்கு என்ன இருக்கு, விமர்சனம் இருந்து கொண்டே இருக்கிறது. மற்றபடி நமக்கும் அது விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், ஏன் பாஜகவா இருக்கட்டும், தனிப்பட்ட வாக்கிய வரப்பு சண்டை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நமக்கு சித்தாந்த போர் சண்டை. அதில் திரு விஜய் அவர்களுடைய சமீபகால பேச்சுக்கள், அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள், அஇஅதிமுகவை பற்றி அறிக்கை கொடுக்கின்ற பொழுது அதிமுகங்கிற வார்த்தை இடம்பெற மறுக்கிறது. யூபிஎஸ்சியை கண்டிக்கிறாரு, மோடியை கண்டிக்க மாட்டேங்கிறாரு. ஆர்பிஐ பத்தி கண்டிக்கிறாரு, மோடி அரசை கண்டிக்க மாட்டேங்கிறாரு. தமிழ்நாட்டுல சம்பந்தமே இல்லாத எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடந்தா நேரா ஸ்டாலின் வீட்டு வாசல போட்டு வண்டியை நிப்பாட்டிடுறாரு. அப்போ உங்களுடைய நோக்கத்தில் தவறு இருக்கிறது, உங்கள் நோக்கத்தில் ஒரு சதி இருக்கிறது. வருமான வரித்துறை சோதனையின் பொழுதுதான் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்காக மிரட்டப்பட்டீர்களோ என்ற சந்தேகம் எனக்கு மீண்டும் மீண்டும் இருக்கிறது. இப்ப அதே மாதிரி ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு உங்களோடு வருகிறார் என்றால் பாஜக உங்களை கண்காணிப்பதற்கு, அவர்களுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒரு ஐஆர்எஸ் அலுவலரை, அதிகாரியை உங்களுக்கு அனுப்பி இருக்கிறதோ என்ற சந்தேகமும் எனக்கு எழுகிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.